எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரி, நான் ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு பதிவு ஒன்று பார்த்தேங்க. ஒரு இடத்துல மூணான ஒருத்தர் காலையில் வெளியே நின்றுட்டு இருந்திருக்கார். அப்போ அந்த பக்கம் இந்த ஜோசியம்லாம் பார்ப்பாங்கல்ல, அந்த அதில் வந்து ஒரு நண்பர் ஒருத்தர் அந்த பக்கம் வந்தவர், இவர் மூணானாங்கிறது தெரிஞ்சோ தெரியாமல் இல்லை பார்த்து கேட்டார், ஏங்க ஜோசியம் பார்க்குறீங்களா, நீங்கள் ஜோசியம் பார்க்குறீங்களா, உங்களுக்கு பார்க்கலாமான்னு சொல்லி கேட்கவும் மௌலானா வந்து அவர் கூப்பிட்டு அவர்கிட்ட வந்து பேசுகிறாருங்க. அந்த பதிவு வந்து ஃபேஸ்புக்கில் போட்டிருக்காரு. அது பார்த்தேன். சரி, அந்த இஸ்லாமை பற்றி தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து அது ஒரு நல்ல பதிவாக தெரிஞ்சிச்சு. அதனால் அதை வந்து இப்போ வீடியோ பண்ணியிருக்கேங்க. அவர் அந்த ஜோசியர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, எந்த ஒரு நல்லது கெட்டது நடந்தாலும் நாங்கள் இறைவன் மீது மட்டுமே நம்பிக்கை வைப்போம். ஜோசியம் ஜாதகம் இவர்கள் மீது இஸ்லாமியர்களுக்கு நம்பிக்கை இல்லை. எது நடந்தாலும் அது ஆண்டவனை கொண்டுதான் நடக்கிறது அப்படின்னு சொல்லி நம்பக்கூடியவங்க நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னால், அவரும் அந்த ஜோசியக்காரரும் ரொம்ப ஆர்வமாக, ஏன்னா அவருக்கு வந்து இஸ்லாமை பற்றி எதுவுமே தெரியாது. இப்போ முதல் முறையை கேட்கவும் அவரும் ஆர்வமாக கேட்கிறாரு. மேலும் அவர் வந்து என்ன சொ வந்து எடுத்துக்குங்க, நம்ம வந்து யாருக்கு பிறக்கணும், எந்த தாய் தந்தைக்கு பிறக்கணுங்கிறத நம்ம முடிவு பண்ண முடியுமா? முடியாது. அது யார் முடிவு பண்றா? ஆண்டவன் தான் முடிவு பண்றான். அதே மாதிரி நம்ம எப்போ பிறக்கணுங்கிறத நம்ம முடிவு பண்ண முடியுமா? முடியவே முடியாது. அதை அவன் தான் நிர்ணயிக்கிறான். அதே மாதிரி நம்ம எந்த மாதிரி உருவத்தில் வேணும், எந்த மாதிரி தோற்றத்தில் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிறத்தை கூட வந்து யார் முடிவு பண்றா? ஆண்டவன் தான் முடிவு பண்றான். எல்லாமே அந்த ஆண்டவனுடைய நாட்டப்படி தான் நடக்குது. நமக்கு நம்ம செய்யற ஒவ்வொரு வேலையும் அது வெற்றி பெறணுமா தோல்வி ஆகணுமாங்கிறதையும் அவன்தான் முடிவு பண்றான். எல்லாமே அவனுடைய கையில் தான் இருக்குது. இந்த நம்பிக்கையை நமக்கு வளர்த்துறது தான் இந்த இஸ்லாம் மதம். அதனால நாங்கள் வந்து இந்த ஜோசியோ ஜாதகத்தெல்லாம் நம்ம வந்து நம்பக்கூடாதுங்கிறதா இஸ்லாம் வந்து எங்களுக்கு சொல்லியிருக்கு. அப்படி ஒரு சொல்ல சொல்ல இவர் சொல்றதை வந்து அந்த ஜோசியக்காரர் ரொம்ப ஆர்வமாக கேட்டுக்கிட்டு இருந்திருக்காருங்க. அப்புறம் சொல்லிட்டு சொல்லிட்டு இஸ்லாமிய புக்கு இஸ்லாமிய பற்றி விளக்கம் தமிழில் இருக்கிற புக்கு ஒரு ரெண்டு புக்கையும் ஜோசிகாரர் கொடுத்து, நீங்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக எங்கள் இஸ்லாம் மதத்தை பற்றி நீ கேட்குறீங்க, இதையும் படித்து பாருங்கன்னு சொல்லி கையில் கொடுக்கும். அவர் வாங்கி பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷங்க, எனக்கு இவ்வளவு நாளாக இந்த இஸ்லாம் மதத்தை பற்றி எதுவுமே தெரியாது, இப்போ நீங்கள் தான் ஓரளவு புரிகிற மாதிரி நல்லா சொல்லியிருக்கீங்க, கண்டிப்பாக நான் இந்த புக்கை படிக்கிறேங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி வாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலான்னா அந்த மௌலானா வந்து அவர் ஜோசியாரை கூப்பிடவும் அவர் வந்து யோசனை பண்ணியிருக்கார். கொஞ்சம் தள்ளியே நின்றுருக்கார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் வாங்க கிட்ட வாங்க, கிட்ட வந்து சேர்ந்து நில்லுங்க. இப்போ இந்த இடத்துல நீங்கள் எந்த காற்றை சுவாசிக்கிறீங்க அதே காற்றை தான் நானும் சுவாசிக்கிறேன், இதில் ஏதாவது வேறுபாடு இருக்கா? அப்புறம் நீங்கள் என்ன ஜாதி நான் என்ன ஜாதி, நீங்கள் யாரு நான் யாருன்னு எதுக்கு பார்க்கணும்? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, கூட வந்து சே கூட சே சேர்த்து நில்லுங்க அப்படின்னு சொல்லி அவர் கூட அந்த ஜோசியக்காரர் இந்த மௌலானாவும் போட்டோவும் எடுத்துக்கிட்டு சந்தோஷமா மேற்கொண்டு பல விளக்குங்க அவர் கேட்க அதையெல்லாம் இவர் சொல்லி அனுப்பிச்சிருக்காருங்க. ரொம்ப சந்தோஷமா அவர் போயிருக்காரு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் விளக்கம் கொடுத்தா அதே மாதிரி அவங்களும் நல்ல தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நம்ம இஸ்லாமுக்கும் இந்துக்களுக்கும் எந்த பிரச்சனையும் வராது, எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாங்க. இதுல என்னங்க வித்தியாசம் இருக்கு? எவ்வளவு நாளுங்க வாழ போறோம்? அதனால நம்ம வந்து இந்த பதிவு வந்து நம்ம எல்லாத்துக்கும் நீங்க பரப்புங்க. இது வந்து ஒரு முக்கியமான பதிவாக தெரியுது. இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து புரிதல் இருந்தால் பிரச்சனையே நாட்டில் இருக்காது. நன்றி.